எல்லோருக்கும் ஸ்தோத்திர இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆனந்த பலி, ஆனந்த பலி அப்பாவுக்கு, என் அப்பாவுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு என்ன அற்புதம் செய்தார், இன்னும் என்ன அற்புதம் செய்ய போறாரு என்று சோர்ந்து போனீங்களோ? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. அவர் மனமகிழ்ச்சியாக இருக்க சொல்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, என் கணவன் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா. எதுக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, வீட்டுக்கு வந்தால் ஒரு சந்தோஷமாகவே பேச மாட்டேங்க, எப்போ பார்த்தாலும் மூஞ்ச தூக்கிக்கிட்டே இருக்கா, டென்ஷனாகவே இருக்கா. அதனால நானும் என்ன செய்வேன், பேச மாட்டேன். நானும் அப்படி உருண்டு என்ன செஞ்சிருவேன், யார் ரொம்பவே உட்காந்துருவேன். அவள் ஒரு சந்தோஷமாக சிரித்து இருந்தால் தானே பிள்ளைகளும் வீட்டில் என்ன செய்வாங்க, சந்தோஷமாக வீட்டில் ஒரு சமாதானம் வீட்டில் இருக்கும். அவள் எப்போ பார்த்தாலும் சல்லு சல்லு சல்லுன்னு விழுந்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஒரு சமாதானமாக ஒரு மகிழ்ச்சி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. எப்படி இவட்ட சமாதானமாக பேச முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சகோதரிகிட்ட கேட்டேன், எப்படி ஆண்டி நாங்கள் சந்தோஷம் சமாதானமாக நான் பேச முடியும்? இதை வாங்கிட்டோன்னு சொன்னால் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேக்காங்க. ஹலோ இல்லை இதை பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேக்காங்க. அப்படி சொல்லி இவங்க குறை சொல்கிறாங்க, அவங்க குறை சொல்கிறாங்க. இப்படி தான் அன்றைக்கி பாருங்கள். ஹலோ இல்லையே அவங்க நினைக்காங்க நம்ம மனைவி சிரிச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க நினைக்காங்க. இவங்க ஹலோ இல்லையா அது இல்லையே இதுன்னு சொல்லி இவங்க புலம்புறாங்க. நிறைய பாருங்கள், வாழ்க்கையில் பாருங்கள், பல பிரச்சனைகளும் பாடுகளும் வரும் பொழுது மகிழ்ச்சிலாம் போயிடுது பாருங்கள், துன்பம் வந்துடுது, சந்தோஷம் இல்லை, கவலை ஆட்கொள்ளுது. ஹலோ இல்லை மன மகிழ்ச்சியே வீட்டில் இல்லை பாருங்கள். அதனால் ஒரே வீட்டில் வேலையாக இருக்கும் பெண்களுக்கு, பிள்ளைகளை கவனிப்பதும் வேலை பார்ப்பதும் ஆண்டவர் தேடுறதுக்கு நேரமே இருக்காது பாருங்கள். ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து அதுக்கு நேரத்தை ஒதுக்கி எப்பவும் நமக்கு வேலை தான் பாருங்கள். கிச்சனில் காலையில் எழும்பி ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் வேலை தான் இருக்கும். ஹல்லேலூயா. மார்த்தாள் ஹல்லே த ஹல்லே மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மார்த்தாளோ பாருங்கள், உலக வேலையை செஞ்சு செஞ்சு அவளுக்கு கவலை. என் மரியாள் என் தங்கச்சி என் கூட வேலை செய்ய அனுப்ப மாட்டேங்கிறான்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்டான். ஹல்லேலூயா. ஓ மரியாள் பாருங்கள், தேவையானது ஒன்று தான், நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் பாருங்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருங்க.
ஹல்லேலூயா. அவர்கிட்ட செபிக்க போகும்போதெல்லாம் போய் என்ன செஞ்சீர், எனக்கு செவிக்கே இஷ்டம் இல்லை, ஏதோ கடமைக்கு நான் செபிக்கேன், அப்படி இல்லை தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் திருமணம் ஆகாமல் இருக்குது, கர்த்தர் உங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தார். எத்தனை பேர் குழந்தை இல்லை, கர்த்தர் உங்களுக்கு குழந்தை கொடுத்தார். எத்தனை பேருக்கு வீடு இல்லை, கர்த்தர் உங்களுக்கு வீடு கொடுத்தார். எத்தனை பேருக்கு தாய் தகப்பன் இல்லை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. இப்படிலாம் பார்க்கவும் பாருங்க, கர்த்தர் அப்படியே பாருங்க, அப்படியே உங்களை விட்டுட்டாரா? எதை ஏதோ பாருங்க அற்புதம் நிறைய செஞ்சுருக்காரு. அதெல்லாம் நீங்கள் துதிக்கும் போது மனமகிழ்ச்சி, ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு செஞ்சீங்களே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, இப்போ இந்த பிரச்சனை எனக்கு மாறி இருப்பா, எதுவும் பெரிய மலையாக எனக்கு இருக்குது ஏசப்பா, ஆனால் நான் மனமகிழ்ச்சியாக உங்களோட சமூகத்தில் வந்து நான் செபிக்கேன். செபிக்கணும் பாருங்க, அழுது செபிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் உட்காரும் பொழுது கண்ணீரோடு செபிக்கணும். பாவத்தை மன்னிங்கப்பா, தேசத்துக்காக செபிக்கணும், அழுதான் செபிக்கணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் உரு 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 உருன்னு வீட்டில் இருந்தால் பாருங்க, கணவனுக்கும் பிடிக்காது, பிள்ளைகளுக்கும் பிடிக்காது. ஹல்லேலூயா. அதே மாதிரி ஆண்டவர் சமூகத்தில் போகும் பொழுது மனமகிழ்ச்சியா ஹல்லேலூயா ஆமென் செய்த நன்மைகளுக்காக ராஜா நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா, நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா பாருங்க, அவருடைய சமூகத்தில் போகும்போது நம்ம துதிக்கும் பொழுது ஹல்லேலூயா அடுத்து அடுத்து அற்புதங்களை அவர் செய்வார் பாருங்க. இவ ஏற்கனவே எவ்வளவோ அற்புதம் செஞ்சுட்டேன், ஒரு ஒன்று கூட அவர் thanks சொல்ல மாட்டேக்கா, நன்றி சொல்ல மாட்டேக்கா. இன்னும் அவளுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் நன்றி சொல்ல போகிறாளா, thanks சொல்ல போகிறாளா? இல்லை. அதனால் அவள் அப்படியே இருக்கட்டும், ஆண்டவர் அப்படியே வச்சிருவார் பாருங்க. அதில் நன்றி சொல்லணும் பாருங்க. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, உமை நாவாலே துதிக்கிறோம் நாதா. எத்தனை பேருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, கர்த்தர் நல்ல ஒரு வேலையை கொடுத்தாரு. அல்ல இல்லை, எத்தனை வீட்டில் பாருங்கள் பிள்ளைகள் படிக்காமல் இருக்க பிள்ளைகளை படிக்க வச்சுருக்காரு. ஆமே நாளை எத்தனையா பாருங்கள் உங்களுக்கு எத்த அப் அப்படி எண்ணி எண்ணி பார்த்தா பாருங்க, எண்ணி எண்ணி துதி செய்வா என்னடங்காத கிருபை கேட்கா இன்றும் தாங்கும் தம்புயமே. ஹல்லேலூயா. பாருங்க, சொல்லி சொல்லி துதிக்கும் மனமகிழ்ச்சியாக அவருடைய சமூகத்தில் அப்படி ஜெபிக்கும் போது அவர் உயிரது வேண்டுதலெல்லாம் என்ன செய்வாரா, நிறைவேற்றுவாராம் பாருங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, கர்த்தர் நாலு வருஷமாக இருக்காங்க, கர்த்தர் அதுலேருந்து எகிப்து கையிலேருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்துட்டாரு. நாலு செங்கடல் நிற்குது, செங்கடலாம் கர்த்தர் பிளந்து அற்புதம் செஞ்சுட்டாரு. பின்னால் பாருங்க, இன்னும் பாருங்க, அவங்களுக்கு தண்ணியில் தான் பிரச்சனை வருது. தண்ணி இல்லைன்னு சொல்லி தண்ணியை குடித்தா தண்ணி கசப்பாக இருக்குது. அதை ம கர்த்தர் என்ன செய்றாரு, அது ஜெபிச்சிருக்கலாம், எங்களுக்கு உதவி செய்யுன்னு சொன்னால் கேட்க செய்ய மாட்டாரா? செங்கடலே பிளந்தார், அந்த பார்வோன் கையிலேருந்து விடுதலை கொண்டு வந்தார். திரும்பியும் முறுமுறுக்காங்க பாருங்க. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, எனக்கு முறுமுறுத்துறாதங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்ய வருகிற தேவன் உங்கள் மன மகிழ்ச்சியாக இருதயத்தை வேண்டுதல் நிறைவேற்றுவார். மன மகிழ்ச்சியாக இருக்காளா, முறுமுறுத்துக்கிட்டு இருக்காளா?
அதெல்லாம் இல்லையா? பிள்ளைகள் பாருங்கள், ஸ்கூல் போய்ட்டு வந்தா நான் அம்மான்னு கூப்பிடுது. பா வந்துட்டியா ஸ்கூல் போய்ட்டு, பா உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்? எங்கள் அம்மா அன்பாகவே இருக்கலை, எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா முருன்னுட்டே இருக்கான்னு சொல்லி பிள்ளைகள் என்ன செய்யும் சொல்லும் பாருங்க. அதே மாதிரி அப்பா நம்ம வீட்டில் உலாவுகிறாருன்னு சொல்லி இன்றைக்கி அந்த எண்ணத்தோடு அந்த விசுவாசத்தோடு கூட அவரை பாடி பாடி துதிங்க. கிச்சனில் இருந்தாலும் துதிங்க, தேவ பிள்ளைகளை வேலை பார்த்தாலும் துதிங்க. ஹல்லேலூயா. அப்படி பாருங்க, மன மகிழ்ச்சியாக அவரை துதிக்கும் பொழுது அவர் இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் என்ன செய்வார், நிறைவேற்றுவாராம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா, மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் எங்களை வாழ வைத்து. போன மாதம் முழுதும் கர்த்தர் நம்மளை நடத்தினாரு, போன மாதம் முழுதும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தாரு, நடத்தினாரு. அவருக்கு என்ன செஞ்சார் எனக்கு இந்த மாதத்தில் கொண்டு என்ன செய்ய போறார்? இல்லை தேவைப்பிள்ளை, நீங்கள் துதிக்கும் பொழுது இந்த மாதம் அற்புதம் நடக்கும். இந்த மாதம் நீங்கள் துதிங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. ஹல்லே. பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, கணவனுக்காக ஜெபிங்க, மனைவிக்காக ஜெபிங்க, மனமகிழ்ச்சியாக இருங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன் பாரு, அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னார். அமைதலாயிற்று. வானத்தையும் படைத்த தேவன் அற்புதம் செய்வார் உங்களுக்கு. அல்ல நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு பாருங்க, வியாதி வந்துடும் பாருங்க. அது இல்லையே, இது இல்லையே, அது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இது அப்படிதான், இது உருப்படாது, இது எங்கே இனி இன்மை நடக்க போகுது, இனி கணவன் எங்கே ரட்சிக்கப்பட போறாரு, எங்கே மனைவி ரட்சிக்க, பிள்ளை அப்படிதான். ம் அப்படியே பாரு, கவலையிலே மூழ்கி மூழ்கி உங்களை வியாதியில அப்படியே போட்டுருவான். பயத்தை கொண்டு வருவான், விசுவாசம் அவிசுவாசத்தை கொண்டு வருவான், கலக்கத்தை கொண்டு வருவான், அப்படியே உங்களை முடக்க வச்சுருவான் பாருங்க பிசாசு. ஹல்லேலூயா. தேபோராளே நீ விழித்தெழும்பு, பாராக்கே நீ துணிந்து செல்லு, நீ தாயாக எழும்பும் வரையில் உன் கிராமங்கள் பாழாய் போயின. பலவீனமான மகளானி பலப்படுத்தும் கிறிஸ்து உண்டு, பலவான்களை நீ மிதித்திடவா, சத்துரு தலையை உடைத்திடவா. பலவீனமான மகளா, கர்த்தர் ஒன்னே சத்துரு தலையை உடைக்க கூப்பிடுகிறார். ஹல்லேலூயா. ஷபல வரிக்கரபா. தேபரால் எழும்புன உடனே பாருங்க, நான் தாயாக எழும்புற வரைக்கும் கிராமங்கள் பாழாய் போயின. தேபரால் எழும்புனாங்க, செசரா முறியடிக்கப்பட்டான். தேபரால் மாத்திரம் பாராக்கு எழுப்புறாங்க பாருங்க. தேபரால் எழும்பு நட்சத்திரம் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டு தேவ பிள்ளைகளே, நீ மனமகிழ்ச்சியா நீங்க அவரை துதிங்க, உங்க இருதயம் வேண்டு நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். பிசாசை துரத்த துரத்து பிசாசுகளை துரத்துங்க, தேவன் கீழ்ப்பட்டு பிசாசு எதிர்த்து நில்லுங்கள். அல்ல இல்லை, அதிகாரத்தோட அபிஷேகத்தோடு கூட பாருங்க, நம்ம ஆண்டு சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களை அழைக்கிறார். சிறு குழந்தைய போல பாருங்க, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்க கர்த்தர் நம்மளை அழைக்கலை, எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அழைக்கலை.
அது மனமகிழ்ச்சியாக இருந்து ஹல்லேலூயா இந்த மாதம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக, இந்த மாதம் அவருடைய எல்லா தேவைகளையும் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்படியாய், இந்த மாதம் முழுதும் நிறைவானது நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் வரும்படியா, குறைவானது ஒளிந்து போகும்படி அவருடைய மனமகிழ்ச்சியை துதிங்க தேவ பிள்ளைகளை. இன்னும் கூப்பிடுங்க, இன்னும் கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கா யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கா மாலை காலை பெயர்ப்பாரே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை யாவையும் செய்து முடிக்க வருவார் இந்த மாதம் பாருங்க. முறுமுறுத்துறாதங்க. அப்படியானு முறுமுறுத்தாலும் தேவனே மன்னிச்சிருங்கப்பா, அது நடக்கலே இது நடக்கலே சொல்லி முறுமுறுத்துட்டே இருக்காதங்க. செபிங்க, உங்கள் சித்தத்தின்படி எனக்கு நடத்துங்க ஏசப்பா, உங்கள் சித்தம் தான் எனக்கு நடக்கணும், உங்கள் திட்டம் எதுவும் நடங்க நடக்கணும்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையில், கணவன் வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்கள் எதிர்காலத்தில், அம்மா குடும்பத்தில் தேவப்பட திட்டம் நடக்கும். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோராது ஜெபித்திட ஜபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தாயை கேட்டு உம் பாதம் வந்தேன், எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே, எந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் மகிழ்ச்சியா இருங்க, உங்கள் பிள்ளைகளே மகிழ்ச்சியாக வைங்க, உங்கள் கணவனே மகிழ்ச்சியாக வைங்க. ஹல்லேலூயா. உங்கள் மனைவியை நீங்கள் மகிழ்ச்சியாக வைங்க. ஆனால் ஜெபிக்கும் போது தான் பாருங்க அந்த மகிழ்ச்சி வீட்டில் உள்ளாகும். பரிசுத்த ஆவியின் உள்ளே வந்தால் தான் பாருங்க அந்த மன மகிழ்ச்சி வரும். அவர் அழைங்க, அவர் என்ன எங்களால் முடியலப்பா, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கடன், இவ்வளோ வியாதி இருக்குது, மன மகிழ்ச்சி எங்கே இருக்க? அவர் வந்தால் மன மகிழ்ச்சி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. ஹல்லேலூயா. மன மகிழ்ச்சியாக இருக்க, ஜெபிக்க, துதிக்க, உமோடு உறவாட உதவி செய்யுங்க ஏசப்பா. உமோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. நன்றிப்பா, நன்றி. ஒவ்வொரு வீட்லையும் போராடுற மந்திரங்கள் எரியட்டுயா. ஹல்லேலூயா. பில்லி சூனி ஆவி எரியட்டும் தகப்பனே. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க. அபிஷேகம் நிரப்போம், நிரப்போம், நிரப்போம். வல்லம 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 இறங்கட்டு இருக்காது. ஒவ்வொரு குடும்பத்தில் அபிஷேகம் பாய்ந்து செல்லட்டும். கர்த்தரின் தோட்டத்திலிருந்து ஒரு அபிஷேகம் பாய்ந்து செல்லட்டும் ஐயா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஜெபாவி ஊற்றி ஊற்றி ஜெபிக்க வைங்க. ஜெபாவி ஊற்றும் ஐயா, நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. உபவாசித்து உடலை ஒருத்து என் குடும்பத்திற்கா என் தேசத்திற்காய் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றும் ஐயா, நான் ஜெபிக்க நம்மை பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. அந்த மாதம் முழுவதும் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நிமிஷம் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. கிருபை மேலே கிருபை அனுப்புங்கப்பா. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்து அந்த கானானை சுதந்திரிக்க முடியலப்பா. அன்னைக்கு முடிய பிள்ளை முறுமுறுக்காதபடி ஏசப்பா காலேப் யோசுவாவை போல சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு எதுவும் பேசி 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 வீட்டில் நஷ்டம் வராதபடி தகப்பனே, கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள அதில் இந்த எரிச்சல், இந்த கோபம் அப்பா எல்லாத்தையும் எடுத்து போடுங்கப்பா. தாங்க சகிக்க பொறுக்க பலனை கொடுத்து செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஒரு வல்லமை வல்லமை இறங்கட்டும் இறங்கட்டும் இறங்கட்டும். ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் துதி சொல்லி வருவார்னு சொன்னீங்களப்பா. உங்களுடைய பிள்ளைகள் துதியை சொல்லி வர உதவி செய்யுங்க ஏசப்பா. நீதிமான் பாடி பாடி மகிழட்டும் ஏசப்பா. மனமகிழ்ச்சியாக இருக்கட்டும் ஏசப்பா. எப்போ ஒருத்தர் கோபம் எரிச்சல் இருக்கவே கூடாது ஏசப்பா. உங்க இடத்துல மனமகிழ்ச்சியாக இருந்து இருந்து வேணும் நிறைவேற்றுங்க ஏசப்பா. அப்பா நன்றி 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 நன்றி. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நன்றிப்பா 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 நன்றிப்பா. மனுஷன் கைவிட்டுட்டாங்களே என்று சொல்லி புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்யும், உதவி செய்யும். எல்லா தேவைகளையும் நீ சந்தி, இந்த மாதம் தேவைகளை சந்தியும் சந்தியும் சந்தியும். மின்சார பஞ்சம் வரக்கூடாதுப்பா. ஸ்தோத்திரம். சாப்பாடு பஞ்சம் வந்துடக்கூடாது ஏசப்பா. நன்றிப்பா. என்னென்ன தேவையோ எல்லாம் பிள்ளை பூர்த்தி செய்யுங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. உம்மோடு செலவிட நேரத்தை உதவி செய்யுங்க. அப்பா நேரம் இல்லைன்னு யாரும் சொல்லவே கூடாது ஏசப்பா. நேரத்தை ஒதுக்கி செபிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி. நாளை தினத்தை குறித்து கவலைப்படுற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். நாளைய தினத்தை குறித்து கலங்காதே, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. எல்லாம் நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. பாடல் பாடி பாடி நம்மை துதிக்க வைங்கப்பா, ஸ்தோத்தரிக்க வைங்கப்பா. உம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி. உம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்தாதான் ஆமென். ஹல்லேலூயா. கணவன் மனைவி பிள்ளைகள் மனமகிழ்ச்சியா அவங்கள்ட்ட இருக்க முடியும் சுவாமி. ஹல்லேலூயா. சபை உம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இல்லைன்னா, ஜெபம் இல்லைன்னு சொன்னா, துதி இல்லைன்னு சொன்னா, அங்கே வீடு உருன்னு கோபம், எரிச்சல், டென்ஷன், சண்டை தான் இருக்கும் ஏசப்பா. அப்பா இந்த நாளில் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்து ஆமென் தன்னுடைய கணவனை தன் மனைவியை பிள்ளைகளை அப்பா அப்பா ஆதாயம் பண்ணிக்கொள்ள இந்த நாளில் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டும் இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. கடன் பிரச்சனை மாறட்டும், வழி திறக்க திறக்கப்படட்டும். இந்த மாதம் வியாதி தகப்பனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். பலவீனம் பலவானாய் மாறட்டும், சுகவீனம் சுகமாய் மாறட்டும் தகப்பனே. சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும், மந்திரம்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும் தகப்பனே. நீ உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. உடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்கப்பா அந்த மாதம் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெபாவி ஊற்றி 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 ஜெபிக்க வையும்.
அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. எசப்பா அவங்க செபிக்க மாட்டேங்காங்களே, இவங்க செபிக்க மாட்டேங்காங்க, நான் செபிக்கணுமா? ஆமேனப்பா செபிக்க வைங்கப்பா. ஒரு வீட்டில் ஒரு ஆள் செபித்தாலும் எல்லாம் செபிக்க வந்துருவாங்கப்பா. செபிக்க வைங்க, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. ரிவாக்காரபா ஷபல தரக்கா தூ ரிவிக்கிறபா. நன்றிப்பா. ஊரேக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை கல்வாரி தோணிதான் மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். அல்லே லூயா. நன்றிப்பா. அல்லே லூயா. ஷபா உறக்கம் தெளிந்து சபை சமுதாய செபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும் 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 மாற்றும். அல்லே லூயா. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. அம்மேன். அப்போ உன்னதத்தின் ஆவி பிள்ளைகள் மேலே ஊற்றும் ஊற்றும் ஊற்றும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்பூராவை போல என் மேல் வந்து அமர்ந்திடும். அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே. அல்லேலூயா. அக்கினி அபிஷேகம் ஊற்றும் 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 ஊற்றும். ஒவ்வொரு மேல அக்கினியை ஊற்றும், அக்கினியை ஊற்றும், ஆசீர்வாதத்தை ஊற்றும், ஜெபாவி ஊற்றும், மாம்சமான யாவர் மேல் ஆவி ஊற்றும் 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 ஊற்றும். ரிபா லாபா ரபா. புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, புது வழி திறக்கப்படட்டப்பா. நன்றிப்பா, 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 நன்றி. வல்லம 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 இறங்கட்டும். மனுஷன் நம்பி நம்பி ஏமாந்து போனாங்க பிள்ளைகள் ஐயா. உண்மை நம்பி தகப்பனே இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க. அதிசயங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். கர்த்தரின் தோட்டத்தில் எல்லாருமே இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன், தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். இயேசு ரத்தம் பாதுகாக்கட்டும். இயேசு ரத்தம் ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். இயேசு ரத்தம் ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைக்கட்டும். இயேசு ரத்தம் ஆமென் குடும்பங்களை ஹல்லேலூயா சமுதாயத்தில் உயர்த்தி காட்டு. இயேசு ரத்தம் பரிந்து பேசட்டும். இயேசு ரத்தம் பாவங்களை சாபங்களை மன்னிக்கட்டும். அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. வல்லம வல்லம இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். தூக்கலாம கஷ்டப்படுறாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா. ஆமே. நல்ல ஜெப நேரம் இன்பமாக்கி கொடுங்கப்பா. மணிக்கணக்கில் ஜெபிக்க வைங்கப்பா. கிருப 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 மேலே கிருப, கிருப மேலே கிருபை. நல்லா படிக்கட்டும். எஸ் வேலை கிடைக்கட்டும். தாப்பா திருமண தடைகள் உடையட்டும். ஆமே. தேவ சந்ததி பெற்றெடுக்க உதவி செய்யும். சுகமான பிரசவம் கொடுங்க எசப்பா. கடன் பிரச்சனை மாற வழி திறந்து கொடுங்கப்பா, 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 கொடுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி. இந்த மாதம் முழு தேவைகளை சந்திங்க, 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 சந்திங்க. இந்த மாதம் முழு நடத்துங்கப்பா. ஏந்துங்க, சுமங்க, தப்புவீங்க, நடத்துங்கப்பா. நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. ரீவாக்கார ஷபா லபா தூர ஊதிக்கரவா ரீவாக்கரவா சந்தல தீக்கா தூ ரிவிக்கார ஊதிக்கார மூல பாக்காரவா சந்தல. எல்லா ஊழிஞ்சிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், எல்லாரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.